வணக்கம். தி டீப் டைவ் நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த அலச போறோம். ஆன்மீக தேடல்ல இருக்கிற நிறைய பேருக்கு உதவக்கூடிய ஒரு புத்தகம் Confusion No More for the Spiritual Seeker. இதோட சாராம்சத்தை தான் நாம பார்க்க போறோம்.
ஆமா, இது நிறைய தேடலாளர்களோட அடிப்படை கேள்விகளுக்கு பதில் சொல்ல முயற்சிக்குது.
முக்கியமா நான் யாரு, இந்த வேலையெல்லாம் யார் செய்யறா, இந்த மாதிரி கேள்விகள் இல்லையா?
கரெக்ட். அந்த கேள்விகளுக்கு பின்னால இருக்கிற குழப்பங்களை நீக்கிறது தான் இந்த புத்தகத்தோட நோக்கம்னே சொல்லலாம்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? புத்தகம் ஒரு அதிர்ச்சியான வரியோட ஆரம்பிக்குதுன்னு சொன்னீங்க, புத்தரோட கூற்றுன்னு.
ஆனா நிகழ்வுகள் நடக்கின்றன, செயல்கள் செய்யப்படுகின்றன, ஆனால் எந்த செயலையும் செய்யும் தனிப்பட்ட நபர் யாரும் இல்லை.
இது கேக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நாம தானே எல்லாத்தையும் செய்யறோம்னு நினைக்கிறோம்.
அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த ஒரு வரியை நம்ம முழுசா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி குழப்பம் தீர்ந்த மாதிரி தான்.
சரி, இந்த புரிதலுக்கு தடையா இருக்கிறது அகந்தைன்னு புத்தகம் சொல்லுது. நாம பொதுவா அகந்தைனா கர்வம், தலைக்கணம் நினைப்போம். ஆனா இங்க வேற அர்த்தத்துல சொல்றாங்க போல.
நிச்சயமா. இங்க அகந்தைங்கிறது வெறும் பேரு, உடம்போட நம்மள அடையாளப்படுத்துகிறது மட்டும் இல்ல.
அப்புறம்
உண்மையான அகந்தைங்கிறது நான் தான் இதை செய்யறேன், இதோட நல்லது கெட்டதுக்கு நான் தான் பொறுப்பு, இதோட பலனை நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிற அந்த ஆழமான செய்பவன், டூவர் உணர்வு தான். அதுதான் நம்மள சிக்க வைக்குது.
ஓ, அப்படியா? சரி, ஆனா இந்த நான் செய்பவன்கிற உணர்வு ஏன் இருக்கு நமக்கு? இது எப்படி உருவாச்சு?
இது ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு மாதிரி தெய்வீக ஹிப்னோட்டிசம், ஒரு டிவைன் ஹிப்னாட்டிசம் மாதிரி.
ஹிப்னாட்டிசமா? கடவுள் செஞ்சதா?
சொல்ல போனா ஆமா. அந்த மூல சைதன்யம், அந்த சோர்ஸ் இருக்கு இல்லையா, அதுவே தான் இந்த உணர்வை நமக்குள் விதைச்சிருக்கு. எதுக்குன்னா, மனுஷங்களுக்குள்ள உறவுகள், அன்பு, பாசம், பிரிவு, சண்டை, உதவி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கணும்னா ஒருத்தர் தன்னை தனிநபரா செய்பவனா நினைச்சாதானே முடியும்.
எதுக்கு? ஆமா, இல்லாட்டி எப்படி உறவுகள் உருவாகும்?
கரெக்ட். இந்த நான், நீ, அவன், அவள்ங்கிற உணர்வு, இந்த செய்பவன்கிற எண்ணம் இல்லைன்னா நாம் இப்போ வாழ்ற இந்த வாழ்க்கை நாடகமே நடக்காது. தேர்வு, பொறுப்பு எதுவுமே இருக்காது.
புரியுது. ஆனா இந்த நான் செய்யறேன், நான் கட்டுப்படுத்துறேன்னு நினைக்கிறதால தானே நமக்கு இவ்ளோ ஸ்ட்ரெஸ், கவலை எல்லாம் வருது.
100க்கு 100 உண்மை. ஒரு வேலையை செய்யறோம், ரிசல்ட் இப்படி வரணும்னு எதிர்பார்க்கறோம், நடக்கலனா ஒரே வருத்தம், கோபம்.
அடுத்தவங்க செய்யறது பிடிக்கலைன்னா அவங்க மேல வெறுப்பு. அனுபவத்துல பார்த்தா ரிசல்ட் நம்ம கையில இல்லேன்னு தெரியுது. ஆனாலும் அந்த நான் செய்யறேன் புடி மட்டும் போக மாட்டேங்குது. பெரிய பாரமா இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதுதான் பிரச்சனை. இதுக்கு தீர்வு செயல்கள் நிஜமாவே எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
எப்படி நடக்குது?
புத்தகம் ஒரு கம்ப்யூட்டர் உதாரணம் சொல்லுது. ஒரு கம்ப்யூட்டர்ல ஹார்ட்வேர் இருக்கு, சாஃப்ட்வேர் இருக்கு. நீங்க ஒரு இன்புட் கொடுத்தா அது அதோட ப்ரோக்ராமிங் படி ஒரு அவுட்புட் கொடுக்கும்.
அது அதேதான்.
மனுஷனும் அந்த மாதிரி தான். இந்த உடல் மனம் சேர்ந்த ஒரு கருவி, பாடி மைண்ட் ஆர்கானிசம்.
நம்மளோட மரபணுக்கள், அதாவது ஜீன்ஸ், அப்புறம் நாம வளர்ந்த சூழல், என்வாயர்மெண்டல் கண்டிஷனிங், இதுதான் நம்ம ப்ரோக்ராமிங்.
இந்த புரோகிராமிங்க நம்ம தேர்ந்தெடுக்கலையா?
இல்லையே, இது நமக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ ஒரு தூண்டுதல் வருதுன்னு வைங்க. வெளியிலேருந்து ஒரு காட்சி, ஒரு சத்தம், இல்ல உள்ளிருந்து ஒரு எண்ணம். அந்த இன்புட் வந்த உடனே இந்த உடல் மனக்கருவி அதோட ப்ரோக்ராமிங்க்கு ஏத்த மாதிரி தானா ஒரு எதிர்வினை ஆற்றுது. அதுதான் செயல்.
அப்போ இதுல நான் எங்க இருக்கு? நான் செய்யறேன்னு சொல்ற அந்த தனி ஆள் எங்க?
அங்கதான் விஷயமே. புத்தகம் சொல்றது, அந்த தனிப்பட்ட செய்பவன் ஒரு மாயை. அந்த தூண்டுதலுக்கு ப்ரோக்ராமிங் படி வார அவுட்புட்டு தான் செயல். இது இயல்பா நடக்குது. இதுல நான் செஞ்சேன்னு உரிமை கொண்டாட ஒரு ஆள் இல்ல.
அப்பா, இது நிஜமாவே புரிஞ்சா பெரிய விடுதலை மாதிரி தெரியுதே. நான் செய்பவன் இல்லை, நான் டூவர்ஷிப். இத முழுசா ஏத்துக்கிட்டா என் செயல்களுக்கு நான் குற்ற உணர்ச்சி பட தேவையில்ல.
என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
தப்பா செஞ்சா கூட அது என்னோட புரோகிராமிங்கோட விளைவு. சரியா செஞ்சா அதுக்கு பெருமைப்படவும் தேவையில்ல. அதே மாதிரி மத்தவங்க செய்யற தப்புக்காக அவங்கள வெறுக்க தேவையில்ல.
அதே மாதிரி
அவங்களும் அவங்க புரோகிராமிங் படிதான் இயங்குறாங்கன்னு புரிஞ்சா உறவுகள்ல எவ்ளோ பிரச்சனைகள் தீரும், கோவம் பொறாமையெல்லாம் குறையும்ல.
நிச்சயமா. இதுதான் உண்மையான விடுதலைக்கு வழி. ஆனா இது வெறும் இன்டலெக்சுவலா புரிஞ்சா பத்தாது, அனுபவமா மாறணும்.
அதுக்கு என்ன வழி?
அடுத்த கட்டம் ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ். வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நாம் அப்படி பேர் வச்சாலும் அது எல்லாமே அந்தந்த நேரத்துல அந்த பெரிய பிரபஞ்ச சட்டத்துக்கு, காஸ்மிக் லா படி நடக்க வேண்டியதுதான் முழுசா ஏத்துக்கிறது.
இது சும்மா சகிச்சுக்கிறது மாதிரி இல்லையா? ஒன்னும் பண்ண முடியலன்னு ஏத்துக்கிறது மாதிரி?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. இது ஒரு ஆழமான புரிதலோட விளைவு. ஒரு உதாரணம் சொல்றேன். வாத்துக்கு கால் குட்டையா இருக்கு, கொக்குக்கு நீளமா இருக்கு.
ஆமா.
நாம அதை ஏத்துக்கிறோமா இல்லையா? ஏன் இப்படி இருக்குன்னு சண்டை போடுறோமா? மாத்த நினைக்கிறோமா?
இல்லையே, அது அதோட இயல்பு.
அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற சில குணங்கள், நமக்கு நடக்கிற சம்பவங்கள், மத்தவங்களோட இயல்பு, இது எல்லாத்தையும் அந்த பிரபஞ்ச பெரும் திட்டத்தோட ஒரு பகுதியா பார்க்க கத்துக்கிறது. இது குறையா சும்மா பொறுத்துக்கிறது இல்ல, அதையும் அந்த முழுமையோட ஒரு அங்கமா பார்க்கிற பக்குவம். இந்த பார்வை வந்தா நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த போராட்டம் குறையும். ஒரு சரணாகதி மனப்பான்மை வரும்.
நீங்க மூலம், பிரபஞ்ச சட்டம்னெல்லாம் சொன்னீங்க. இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை என்னன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
இதோட உயிர் நாடியே பிரக்ஞா, கான்ஷியஸ்னஸ்ங்கிற கருத்து தான். இதுதான் எல்லாத்துக்கும் மூலம், சோர்ஸ். இது ஒன்னு தான் இருக்கு, இரண்டற்ற ஒன்று, one without a second.
Pragya, consciousness.
ஆமா, நாம பார்க்கிற உணர்ற எல்லாமே, அசையும் பொருள், அசையா பொருள், நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே இந்த ஒரே பிரக்ஞையோட வெளிப்பாடு தான். Manifestations of consciousness.
இது எப்படி பிரக்ஞைங்கிறது ஒரு பொருளா சக்தியா? கொஞ்சம் புரியல.
புத்தகம் வந்து உதாரணம் சொல்லுது. தங்கம் இருக்குல்ல?
இருக்கு.
தங்கத்தை வச்சு வளையல், சங்கிலி, மோதிரன்னு பல நகை செய்யலாம். பேரு வேற, வடிவம் வேற. ஆனா எல்லாமே உண்மையில என்ன?
தங்கம்தான்.
அதே மாதிரிதான் பிரக்ஞைங்கிறது தான் அந்த மூலப்பொருள். அது வெளிப்படாத நிலையில அன்மேனிஃபெஸ்டா இருக்கு. அதுவே இந்த பிரபஞ்சமாவும் உயிர்களாவும் பொருட்களாகவும் வெளிப்படுது. மேனிஃபெஸ்ட். தோற்றம் மாறினாலும் அடிப்படை மாறாது. நாமளும் அந்த பிரக்ஞையோட ஒரு தோற்றம் தான். நாம தனி ஆளுங்க, அதிலிருந்து வேறன்னு நினைக்கிறது ஒரு இலூஷன்.
ஒரு மாயை, சரி, நான் தனி நபர் இல்ல, நான் அந்த பிரக்ஞையோட ஒரு தோற்றம்னா, அப்போ இந்த ஆன்மீக தேடல்னு சொல்றமே, நான் யாருன்னு தேடுறது, அதை யாரு தேடுறா?
மிக முக்கியமான கேள்வி இது. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையே ஒரு தேடல் தான். குழந்தை பால் தேடுற மாதிரி ஒவ்வொரு உயிரையும் ஏதோ ஒன்ன தேடிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த குறிப்பிட்ட ஆன்மீக தேடல், நான் யாரு, உண்மை என்னங்கிற தேடல், இது கூட நம்மளோட சுயமுயற்சியால வர்றதில்லையா?
அப்போ
அதுவும் நம்மளோட உடல் மன அமைப்போட புரோகிராமிங்ல எழுதப்பட்ட ஒரு விஷயம்தான். நான் ஞானத்தை தேடுறேன்னு நினைக்கிறதே கூட அந்த அகந்தையோட ஒரு வேலை தான்.
என்ன சொல்றீங்க? தேடுறதே அகந்தினா அப்புறம் எப்படி தேடல் முடியும்? ஞானம் எப்படி கிடைக்கும்?
இங்கதான் ஒரு பாரடாக்ஸ், ஒரு முரண்பாடு மாதிரி தோணும். ஆனா இதுதான் ஆழமான உண்மை. தேடல்ங்கிறது ஞானம்னு ஒரு பொருளை போய் அடையறதுல முடியறதில்ல.
பின்ன எப்படி?
எப்போ அந்த தேடுகின்ற நான்கிற அகந்தை உணர்வு, அந்த செய்பவன் எண்ணம் உண்மையில இல்லைன்னு முழுசா உணர்றமோ, அப்போ தேடல் தானா நின்னுடும். அதுக்காக தனியா முயற்சி செய்ய தேவையில்லை. தேடலை ஆரம்பிச்சு வச்ச சக்தியே, அந்த மூல பிரக்ஞையே அதை முடிச்சும் வைக்கும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
புத்தகம் ஒரு கதை சொல்லுது. ஒரு சீடன் குருவுக்கு மாசம் மாசம் கடிதம் எழுதுவாராம், தன்னோட ஆன்மீக அனுபவங்களை பத்தி.
சரி.
ஆரம்பத்துல நான் பிரபஞ்சத்தோட ஒன்னாயிட்டேன், கடவுளை பார்த்தேன்னு ஒரே பரவசமா எழுதுவாராம். குரு அதை கண்டுக்கவே மாட்டாராம்.
ஓ.
பல மாசம் கழிச்சு சீடன் கிட்ட இருந்து லெட்டரே வரல. குருவே நலம் விசாரிக்கிறார். சீடன் பதில் எழுதுறான், யார் கவலைப்படுகிறார்கள், who cares?
Who cares?
ஆமா, இத படிச்சதும் குருவுக்கு அவ்ளோ சந்தோஷமா. ஏன்னா ஞானம் கிடைக்குமா கிடைக்காதா, நான் எந்த நிலையில இருக்கேன்னு அந்த கவலையே போயிடுச்சு பாருங்க. அந்த தேடுறவனே காணாம போற நிலை, அதுதான் புரிதலுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ இந்த நிலைய அடைஞ்ச ஞானி எப்படி இருப்பாரு? அவர் உலகத்தை விட்டு போயிடுவாரா? அவருக்கு கஷ்டம் நஷ்டம் வராதா?
இல்ல, அப்படி கிடையாது. ஞானிங்கிறவரு நம்மள மாதிரி சாதாரண மனுஷன்தான்.
அவரோட வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம் எல்லாம் வரும்.
அப்போ என்ன வித்தியாசம்?
அவரோட ப்ரோக்ராமிங் படி கோபம், பயம் மாதிரி உணர்ச்சிகள் கூட வரலாம். ஆனா முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, அவர் அந்த நிகழ்வுகளோடையோ உணர்ச்சிகளோடையோ தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்க மாட்டார். நான் செய்யறேன், நான் அனுபவிக்கிறேன்னு அந்த அகந்தை இருக்காது.
அதாவது ஒரு சாட்சியா இருப்பாரா? விட்னஸ்.
மிகச்சரியா சொன்னீங்க. தான் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும், தான் மனசுல உடம்புல வர உணர்ச்சிகளை கூட ஒரு படம் பார்க்குற மாதிரி ஒரு சாட்சியா கவனிப்பார்.
ஓ.
செயல்கள் அவர் வழியா நடக்கும், எண்ணங்கள் வரும் போகும், உணர்ச்சிகள் வரும் போகும். ஆனா நான் செஞ்சேங்கிற பெருமையும், நான் இப்படி கஷ்டப்படுறேங்கிற துக்கமும், அவன் அப்படி செஞ்சாங்கிற கோபமும் இருக்காது. அந்த பாரம் இல்லாம ரொம்ப இலகுவா வாழ்வார்.
இதுதான் புத்தர் சொன்ன சம்சார துக்கத்திலேயே நிர்வாண சாந்தி அனுபவிக்கிறதா?
அதேதான். சம்சாரா is துக்கா, நிர்வாணா is சாந்தி. ரெண்டும் வேற வேற இல்ல, ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி.
இந்த கருத்துக்கள் எல்லாம் கேட்க ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இத அறிவுல புரிஞ்சுக்கிறது வேற, அனுபவமா உணர்றது வேற இல்லையா? இதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது பயிற்சி சொல்லுதா? மெடிடேஷன், யோகா மாதிரி?
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பெருசா எந்த தியான முறையையோ யோகாசனத்தையோ இது வலியுறுத்தல. இது சொல்ற ஒரே பயிற்சி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது சுய விசாரணை, செல்ஃப் என்கொயரி.
சுய விசாரணையா? நான் யார், நான் யார்னு கேக்குறதா?
அதுவும் ஒரு பகுதி தான். ஆனா இந்த புத்தகம் சொல்றது இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்கல். உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யற ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ரொம்ப நேர்மையா கவனிங்க.
எப்படி கவனிக்கிறது?
உதாரணத்துக்கு, நான் இன்னைக்கு ஒருத்தருக்கு உதவி செஞ்சேன்னு நினைக்கிறீங்க. அந்த செயல் நிஜமா எப்படி நடந்துச்சு? அந்த எண்ணம் எப்படி வந்துச்சு? அந்த உதவியை செய்யறதுக்கு முன்னாடி என்ன யோசிச்சீங்க? அந்த செயல் உங்க முழு கண்ட்ரோல்ல இருந்துச்சா, இல்ல அது ஒரு தூண்டுதலுக்கு உங்க ப்ரோக்ராமிங் கொடுத்த ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷனா?
இருக்கணுமா?
கரெக்ட். இப்படி தொடர்ந்து நேர்மையா உங்களை நீங்களே ஏமாத்திக்காம ஆராயும்போது, அந்த நான் செய்பவன் இல்லைங்கிற அழிவுபூர்வமான புரிதல் இருக்குல்ல, அது மெதுவா உங்க சொந்த அனுபவமாவே மாறும், ஆழமா வேரூன்றும். அப்போதான் உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கேள்வி தானா எழும். நான் செய்பவன் இல்லைன்னா அப்போ நான் யாரு? Who am I? இது வெறும் அறிவு ரீதியான கேள்வி இல்ல, உங்க இருப்போட மூலத்திலேருந்து வர்ற கேள்வி.
இதுதான் ரமண மகரிஷி சொன்ன சுய விசாரணையோட ஆரம்பமா?
ஆமாம், அந்த உண்மையான தேடல் இங்குதான் தொடங்குது.
சரி, இந்த புரிதல் ஆழமாகும்போது அந்த அகந்தைய என்ன பண்றது? அதோட சண்டை போடணுமா? அதை அழிக்கணுமா?
இதுவும் ஒரு முக்கியமான கட்டம். புத்தகம் தெளிவா சொல்லுது, அகந்தையோட சண்டை போடாதீங்க.
ஏன்?
ஏன்னா சண்டை போடுற அந்த நானே அகந்தை தான். அதை எதிர்த்தா அது இன்னும் வலுவாகும்.
அப்புறம் என்ன செய்ய?
அகந்தை இருக்குங்கிறதையும் அது இப்படிதான் வேலை செய்யுதுங்கிறதையும், அதுவும் கூட அந்த மூலத்தோட ஒரு வெளிப்பாடு தான் ஏத்துக்கோங்க. அப்சர்வ் பண்ணுங்க. ரமணர் சொன்ன மாதிரி உங்க தலை புலியோட வாய்க்குள்ள மாட்டிக்கிச்சு, தப்பிக்க முடியாது.
புலியோட வாயிலையா? பயமா இருக்கே.
அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த தேடலை ஆரம்பிச்சது அந்த மூலம், அதை முடிக்க போறதும் அதுதான். நீங்க அகந்தையோட போராடினா புலியோட வாய் திறந்தே இருக்கும். அதை ஏத்துக்கிட்டு அதோட போக்குல விட்டா அது சரியான நேரத்துல சட்டுன்னு மூடிக்கும். அகந்தை தானா கரைஞ்சிடும்.
இது இன்னொரு கேள்விக்கு கொண்டு வருது. எல்லாம் விதிப்படி புரோகிராமிங் படி தான் நடக்குதுன்னா மனுஷனுக்கு சுய விருப்பம், ஃப்ரீ வில்லுனே கிடையாதா?
ஆமாம், இது ஒரு பெரிய கேள்வி.
ஒரு பக்கம் எல்லாம் அவன் செயல், நீ ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் உனக்கு பிடிச்சதை செய், உனக்கு முழு சுதந்திரம் இருக்குன்னு சொல்றோமே. இது முரண்பாடா இல்லையா?
மேலோட்டமா பார்த்தா முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா புத்தகம் இதையும் அழகா விளக்குது. நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு சூழ்நிலையில எதை செய்ய விரும்புறீங்களோ, அந்த விருப்பம் உங்க மனசுல தோன்றுவதே கூட உங்க புரோகிராமிங்கோட ஒரு பகுதி தான்.
அப்படியா?
ஆமா, அந்த புரோகிராமிங்கை யாரு டிசைன் பண்ணது? அந்த மூலம் இல்ல கடவுள். அப்போ நீங்க விரும்புறதுங்கிறது அந்த நேரத்துல கடவுள் நீங்க அதை விரும்பணும்னு விரும்புறது தான்.
அட, அப்போ தேர்வு செய்யற சுதந்திரம், ரெண்டுல ஒன்னு தேர்வு செய்யறோம்ல?
தேர்வு செய்யற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு நிச்சயமா. ஆனா நீங்க ஏன் இந்த குறிப்பிட்ட தேர்வை எடுக்கிறீங்கிறது உங்க புரோகிராமிங்கை பொறுத்தது. சரி, தேர்வு செஞ்சிட்டீங்க. அதோட விளைவு, ரிசல்ட், அது உங்க கையில இருக்கா?
நிச்சயமா இல்ல. அதுதான் அனுபவமே.
நான் நினைச்சதை செய்யணுங்கிறதுல இல்ல, நடக்கிறது எல்லாமே சரியா தான் நடக்குதுங்கிறத உணர்ந்து ஏத்துக்கிறதுல தான் இருக்கு.
ஆக இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சமே, நம்மளோட அத்தனை குழப்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணம் நான் செய்பவன்னு தவறா நினைக்கிறதும் விளைவுகளை கட்டுப்படுத்த நினைக்கிறதும் தான்.
ஆமா.
உண்மையான அமைதி, விடுதலை வேணும்னா இந்த செய்பவன் இன்மைய ஆழமா புரிஞ்சுக்கணும். எல்லாமே அந்த ஒரே பிரக்ஞையோட வெளிப்பாடு, அதோட விதிகளுக்கு உட்பட்டு நடக்குதுன்னு உணரணும். வாழ்க்கையில நடக்கிறத உள்ளது உள்ளபடி ஏத்துக்கணும். குற்ற உணர்ச்சி, பெருமை, வெறுப்பு, பொறாம இந்த பாரமெல்லாம் இல்லாம ஒரு சாட்சியா வாழ பழகணும். இதுதானே?
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. இது வெறும் தத்துவமா இல்லாம உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கவனிச்சு உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு உண்மை.
சரி.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. செயல்கள் எல்லாமே நம்ம புரோகிராமிங் படி நம்ம வழியா நடக்குதுன்னா, அப்போ பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
ஆமால, நல்ல கேள்வி.
நாம மத்தவங்களோட பழகும்போது, இந்த சமுதாயத்துல வாழும்போது நம்ம செயல்களுக்கு நாம எப்படி பொறுப்பேத்துக்கிறது? இல்ல பொறுப்புங்கிற கான்செப்டே இங்க அடிபட்டு போகுதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது உங்களோட சிந்தனையை இன்னும் ஆழமாக்கணும்னு நம்புறோம்.